Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்று காலை நம்முடைய பூவாளூர் ட்ரினிட்டி சபையிலே பதினோரு மணிக்கு திருவிருந்து பந்தியினுடைய ஆயத்த ஜெபம் இருக்கிறது. உள்ளூர் வெளியூர் விசுவாச மக்கள் யாவரும் கலந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்படும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாடு தியானத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் பன்னிரண்டு வரை. இயேசு பெத்தானியாவில் குஷ்டரோகியா என்ற சீமோன் வீட்டில் இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரத்துக்கு கொடுத்திருக்கலாம் என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயினுடைய ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நானோ எப்போதும் உங்களிடத்தில் இரேன். இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனம் செய்கையாய் இருக்கிறது என்றார். பெத்தானியாவிலே ஆண்டவராகிய இயேசுநாதர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தம்முடைய மரணத்தை குறித்து சொல்லுகிறார். அருமையான ஒரு சகோதரி விலையேறப்பட்ட பரிமள தைலத்தை கொண்டு வந்து அவர் சிரசின் மேல் ஊற்றுகிறார். அப்பொழுது சீஷர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் இந்த வீண் செலவு? இதை விற்று தரித்திரர் கொடுக்கலாமே என்று சொன்ன பொழுது அருமை இரட்சகர் இயேசு சொல்கிறார், தரித்திரர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார்கள், நானோ உங்களோடு இரேன் என்று சொல்லி, இவள் செய்த காரியம் என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமா இருக்கிறது சொன்னார். லேலுயா. கவனிங்க, அவருடைய மரணத்தை முன்கூட்டியே இரண்டாவது முறை சொல்லுகிறார். அந்த தைலத்திற்கு அந்த விலையேறப்பெற்ற தைலத்தை ஊற்றின அந்த சம்பவங்களை சொல்லி தான் அடக்கம் பண்ண போகிறேன், மரிக்க போகிறேன் என்பதை சொல்லுகிறார். அருமை தெய்வ பிள்ளையே, ஆண்டவரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய மரணத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறார் என்பதை இரண்டாவது முறை பெத்தானியாவிலே சொல்கிற நல்ல செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். இந்த காலவேளையிலே நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு அந்த பாடுகளின் நாட்கள் மாத்திரமல்ல, எப்பொழுதும் சிலுவையை நாம் தியானிப்போமானால் அதில் ஏராளமான ஆசீர்வாதங்களை சிலுவை தியானத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.